ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது என்று அகமகிழ்வோ மாக்கழிப்போம் அல்ல பாடுவோம் என்று அகமழிவோ மா கழிப்போம் பாடுவோம் அல்ல லுயா தோல்வி இல்லை அல்லா வெற்றி ஒன்று தோல்வியின்மை அல்லேலுயா வெற்றி உண்டு ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாள் இது என்று அகமழிவோ கழிப்போம் பாடுவோம் என்று அகமகிழ்வோ மாய பாடுவோம் எனக்கு உகவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார் எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கின்றார் உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும் உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும் தோல்வி இல்லை எனக்கு வெற்றி பவனி செல்வே தோல்வி நமக்கே வெற்றி பவனி செல்வோம் ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிதே என்று ஆகமாகுவோம் அல்லேலுரியா பாடுவோம் என்று ஆகமாகுவோம் பாடுவோ எனது ஆற்றலும் எனது பாடலும் எனது மீட்புமானார் எனது ஆற்றலும் எனது பாடலும் எனது மீட்புமானார் வேதி மாண்களின் கோடாரத்தில் வெற்றி குரல் ஒழிக்கட்டும் மாந்தலின் சபைதனிலே வெற்றி குரல் ஒழிக்கட்டும் தோல்வி இல்லை எனக்கே வெற்றி பவனி செல்வே தோல்வி இல்லை நமக்கே வெற்றி பவனி செல்வோம் ஆண்டவர் படைத்த வெற்றியின் இது என்று அகமகிழ்வோம் அழிப்போம் அல்லேலுயா பாடுபோம் என்று அகமயோ வாசளிப்போ அல்லே லுய்யா பாடுபோ